Hello friends, welcome to Life with Malar. இன்றைக்கி எல்லாருக்குமே பிடிச்ச சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் சிக்கன் எடுத்துக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு, லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கடாயில் நம்ம சிக்கன் பொரிச்ச எண்ணெயை இது கூட சேர்த்துக்கலாம். இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், முட்டை இந்த அளவு வந்த பிறகு இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பீன்ஸ், குடை மிளகாய், கோஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சமாக வதங்கினா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெஜிடபிள்ஸை வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போது வடித்து வச்சுருக்க சாதத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து பொறுமையாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் பத்தலைன்னா கடைசியாக சேர்த்துக்கோங்க. நம்ம இது கூடவே கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா டொமேட்டோ சாஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. சோயா சாஸ் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே சுவையான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.